என் பாசத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னைக்கு உலகத்தில் காஃபிர்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே இன்னைக்கு நமக்கு எவ்வளோ ஒரு வெறுப்பாக இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். காஃபிர்கள் அப்படின்னு சொன்னாலே இன்றைக்கி நம்முடைய உள்ளத்தில் எவ்வளோ ஒரு அருவருப்பான ஒரு எண்ணம் வருது. என்ன ஒரு காஃபிர், அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவனா என்பதாக சொல்லி இன்றைக்கி நாம் ஒரு வெறுப்பாக இன்றைக்கி நாம் நினைக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் அந்த காஃபிரு தொழுகையுடைய விஷயத்தில் ஒரு மனிதன் காஃபிருடைய எல்லையை அடைகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறாங்க, கொஞ்சம் மனதால் கவலை கொண்டு பாருங்கள். இன்றைக்கி நாம் தொழுகையை எந்த ஒரு அளவுக்கு, இன்றைக்கி எந்த அளவுக்கு நாம் பேணுதலாக பேணிக்கையாக இன்றைக்கி நாம் இருக்கிறோம். இன்றைக்கி தொழுகையை விடாத மனிதர்களே இல்லை. ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை அல்லது ஏதாவது ஒரு போக முடியாத சூழ்நிலை, அப்போ பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வேண்டுமென்றே எத்துணை பேர் இன்றைக்கி நம்ம தொழுகையை விடுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறாங்க, மன் தரக ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். அல்லாஹ் அக்பர். எந்த ஒரு மனிதன் தொழுகையை வேண்டுமென்றே விடுவானோ, எந்த ஒரு காரணமும் இல்லை, வேண்டுமென்றே தொழுகையை விட்டான்னு சொன்னால் அவன் காஃபிர். காஃபிர்னு சொன்னால் காஃபிருடைய அந்த கோட்டுக்குள் அவன் போய்விட்டான். பண்பார்ந்தவர்களே, தொழுகையுடைய விஷயம் அவ்வளவு முக்கியமானது. இப்போ இன்றைக்கி நாமளே கொஞ்சம் யோசிக்கணும், இன்றைக்கி தொழுகையை எந்த ஒரு நிலையில் இன்றைக்கி நான் வச்சிருக்கிறேன்? தொழுகையை வேணும்னே இன்றைக்கி நான் விடுறேனா, அல்லது ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நான் விடுகின்றேனா என்பதை நாம் ஒவ்வொருவரும் கேள்வியை எழுப்ப வேண்டும். பண்பார்ந்தவர்களே, தொழுகையுடைய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு நபரும் அந்த காஃபிருடைய அந்த குஃபருடைய எல்லைக்குள் போகாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவர்களையும் தொழுகையுடைய விஷயத்தில் பேணுதல் உடையவர்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.